மேட்டுப்பாளையத்தில் யானை தாக்கில் தபால்காரர் உயிரிழப்பு. ஆனைமலை புலிகள் காப்பகத்தில் பெரும் பரபரப்பு. மேட்டுப்பாளையம் அருகே மனித யானை மோதல் சம்பவம் மீண்டும் ஒரு உயிரை காவு கொண்டுள்ளது. இன்று காலை சுண்டப்பட்டி பிரிவு பில்லூர் டேம் கிராம தபால் நிலையத்தில் தபால்காரராக பணிபுரிந்து வந்த திரு. ஓ. சுப்பையன், தந்தையார் பெயர் ஒன்னாலே கவுடர் அவர்கள் வழக்கம் போல பணிக்கு சென்றுள்ளார். ஆனால் மதியத்துக்கு பிறகும் அவர் வீடு திரும்பாததால் பெரித சந்தேகம் எழுந்தது. இதையடுத்து சுண்டப்பட்டி பிரிவு வனப் பணியாளர்கள் ரோந்து சென்று தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டனர். தேடுதல் வேளையில் நெல்லித்துறை காப்புக்காடு டமான் சாரக பகுதியில் சுப்பையன் யானை தாக்கி உயிரிழந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்டார். சம்பவம் குறித்து உடனடியாக தகவல் பெறப்பட்ட மேட்டுப்பாளையம் காவல் நிலைய போலீசார் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் சம்பவ இடத்துக்கு சென்று ஆய்வு செய்தனர். பின்னர் சுப்பையன் அவர்களின் உடல் பிரேத பரிசோதனைக்காக மேட்டுப்பாளையம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டது. இந்த துயர சம்பவம் அந்த பகுதி பொதுமக்களை பெரும் அதிர்ச்சியையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. மனித விலங்கு மோதலால் தொடர்ந்து உயிரிழப்புகள் நிகழ்ந்து வருவதால் உடனடி தடுப்பு நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என உள்ளூர் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தனர்.
இல்லை, இல்லை, அங்கே போயிட்டு பக்கத்தில் போயிட்டு, பக்கத்தில் போயிட்டு, பக்கத்தில் போயிட்டு.